கபன்ஸ்டெக் தமிழுக்கு நல்லவரவு. ரொட்டேஷனல் பவர் டிரான்ஸ்மிஷனில் coupling drive, chain drive, belt டிரைவ்னு பல டிரைவ் இருந்தாலுமே அதிக அளவு பவர் டிரான்ஸ்மிட் பண்ணுறதுக்கு நம்ம மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுறது கியர் டிரைவ் தான். இந்த கியர் டிரைவ்ல ரெண்டு டைப் ஆஃப் கியர் தான் அதிக அளவு யூஸ் பண்ணுவோம். அதில் ஒன்று ஸ்பர் கியரு, இன்னொன்று வந்து ஹெலிக்கல் கியரு. இந்த ஸ்பர் கியரும் ஹெலிக்கல் கியரும் ஒரே மாதிரியான அப்ளிகேஷனில் யூஸ் பண்ணாலுமே இந்த ரெண்டு கியருக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்பர் கியரோட ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா அந்த டீத்துங்கக்கூடிய பகுதி நேராக இருக்கும். ஆனால் அதே ஹெலிக்கல் கியரில் கொஞ்சம் ஆங்கிளாக இருக்கும். இந்த ஆங்கிளை வந்து ஹெலிக்ஸ் ஆங்கிள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஹெலிக்ஸ் ஆங்கிள் வந்து அஞ்சு டிகிரிலேருந்து நாற்பத்தஞ்சு டிகிரி வரைக்கும் இருக்கும். இந்த ஹெலிக்ஸ் ஆங்கிள் சிங்கிள் ஹெலிக்கல் கியரில் பன்னெண்டு டிகிரிலேருந்து இருபது டிகிரி வரைக்கும், டபுள் ஹெலிக்கல் கியரில் அஞ்சு டிகிரிலேருந்து நாற்பத்தஞ்சு டிகிரி வரைக்குமே இருக்கும். இந்த ஹெலிக்கல் ஆங்கிள் இருக்கிறதுனால என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் டிரான்ஸ்மிட் அப்போ வைப்ரேஷனும் நாய்ஸும் கம்மியாகவே இருக்கும். ஆனால் இதுவே ஸ்பர் கியரில் பவர் டிரான்ஸ்மிட் அப்போ வைப்ரேஷனும் நாய்ஸும் ஹெலிக்கல் கியரை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸ்பர் கியரோட அட்வான்டேஜ் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பர் கியரோட டிசைன் வந்து ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். ஸோ காஸ்ட் வந்து ரொம்பவே கம்மி. ஆனால் ஹெலிக்கல் கியர் வந்து ஸ்பர் கியரை கம்பேர் பண்ணும்போது டிசைன் வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டாக இருக்கும், காஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஆனால் ஹெலிக்கல் கியரோட டியூரபிலிட்டியும் எஃபிஷியன்சியும் ஸ்பர் கியரை கம்பேர் பண்ணும்போது அதிகமாகவே இருக்கும். ஹெலிக்கல் கியர் ஸ்பர் கியரை கம்பேர் பண்ணும்போது அதிக அளவு பவர் டிரான்ஸ்மிட்டும் பண்ணும். ஸ்பர் கியரில் அதிக அளவு நாய்ஸும் வைப்ரேஷனும் இருக்கிறதுனால அதில் வியருமே அதிகமாக இருக்கும். ஹெலிக்கல் கியரை கம்பேர் பண்ணும்போது அதோட லைஃப் ஸ்பேனும் கம்மியாக தான் இருக்கும். லென்த்து ஷாஃப்ட் பவர் டிரான்ஸ்மிஷனில் ஸ்பர் கியர் வந்து எஃபிஷியன்சியாக இருக்காது. ஒரு சில இடங்கள்ல ஸ்பர் கியரை ரீப்ளேஸ் பண்ணுறது வந்து ரொம்பவே ஈஸி. எந்த கியர் டேமேஜ் ஆயிருக்கோ அந்த கியரை மட்டும் எடுத்துட்டு ஈஸியாக வந்து இன்செர்ட் பண்ணிடலாம். ஆனால் ஹெலிக்கல் கியரை அந்த மாதிரி பண்ண முடியாது. நம்ம ஹெலிக்கல் கியரை ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா அது கூட எங்கேஜ் ஆகிருக்க மற்ற கியரெல்லாம் ரிமூவ் பண்ணால் மட்டும்தான் ஹெலிக்கல் கியரை நம்ம திரும்பி எங்கேஜ் பண்ணி ரீஇன்செர்ட் பண்ண முடியும். இந்த மாதிரி காரணங்களால ஸ்பர் கியர் கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும். காஸ்ட்டு மற்றும் ஈஸி ரீப்ளேஸ்மெண்ட்டில் ஸ்பர் கியர் பெட்டராகவும் அதிக பவர் டிரான்ஸ்மிட், டியூரபிலிட்டி, எஃபிஷியன்சி இதில் ஸ்பர் கியர் பெட்டராகவும் இருக்கும். நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.